வணக்கம். அரியலூர் மின்சாரத்திற்கு பதிலாக சூரிய மின்னாற்றலை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். ஆண்டுதோறும் தேசிய மின் சிக்கன தினமாக டிசம்பர் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதில் மின் சிக்கன விழிப்புணர்வு வாரமாக டிசம்பர் 14 முதல் டிசம்பர் 20 வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதனையடுத்து அரியலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் தேசிய மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சாலையில் தொடங்கிய பேரணியை அரியலூர் மின்வாரிய கோட்ட உதவி செயற் பொறியாளர் புவனேஸ்வரி தொடங்கி வைத்தார். பேரணியில் மின் சிக்கனம் தேவை, மின்சாரத்திற்கு பதிலாக சூரிய மின் ஆற்றலை பயன்படுத்துவோம், குறைவான மின்சார பயன்பாடு உள்ள மின் சாதனங்கள் பயன்படுத்துவோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர். இதில் பொதுமக்களுக்கு மின் சிக்கனத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை ஊழியர்கள் வழங்கினர். அண்ணா சிலையில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. இப்பேரணியில் மின் வாரிய உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்ட செய்திகளுக்காக SP Ravichandran.